என்னை ஆண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே 2024ஆம் ஆண்டு வருகின்ற குரு பெயர்ச்சியில் மகர ராசி அன்பர்களுக்குண்டான பலன்களை பற்றி சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு தமிழ் குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கிலம் 1/5/2024 புதன்கிழமை குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாக உள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் குரு பெயர்ச்சியானது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு குரு மாறக்கூடிய ஒரு நிகழ்வு. இது ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் அவரவர் பிறந்த ராசிப்படி சில நன்மை தீமைகளை குரு பகவான் வழங்கக்கூடிய அமைப்பு. அதில் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியானது ஒரு குழப்பமில்லாத ஒரு சுபத்தன்மையான குரு பெயர்ச்சி. காரணம், ஒவ்வொரு ஆண்டும் குரு பெயர்ச்சியானது 2 தேதி எப்பவுமே சொல்லுவாங்க. ஒரு வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஒரு தேதி இருக்கும், திருக்கணித பிரகாரம் ஒரு தேதி இருக்கும். ஸோ இந்த 2 தேதிகளில் குரு பெயர்ச்சி வரும். பொதுவாக வாக்கிய பஞ்சாங்கத்தை எல்லா கோயில்களும் செய்வாங்க, திருக்கணித பிரகாரம் ஒரு சில கோயில்களில் செய்வாங்க. ஸோ இந்த குழப்பம் வந்து எப்போ குரு பெயர்ச்சிங்கிறது மக்களுக்கு ஒரு எப்போவுமே ஒரு புரியாத புதிராக தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு அது அந்த குழப்பமே இல்லாமல் 2 பஞ்சாங்கத்துலேயும் ஒரே தேதி 1/5/2024 குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவே ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்வு தான். குரு பகவான் காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி, அவர் பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அந்த பாக்யாதிபதி காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ இதுவே ஒரு நல்ல பயிற்சி தான். பாக்யாதிபதி 2இல் வரும்போது பொதுவாகவே நல்ல சுபத்தன்மை இந்த ஆண்டு இருக்கும். அதில் மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சியானது மிக மிக அருமையான பயிற்சி. கடந்த ஆண்டு மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு இருந்தார். 4ஆம் இடம் எப்பவுமே ஒரு சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், இடம், நிலம், வீடு, வாகனம், அதே மாதிரி தாயாருடைய ஸ்தானம். பொதுவாக 4ல் குரு இருக்கும்போது கோச்சாரத்தில் சில நன்மைகளை குரு கொடுக்க மாட்டார். கொஞ்சம் ஆரோக்கியத்தை கெடுப்பார். ஜாதகருக்கு சில அலைச்சல், தேவையில்லாத சங்கடங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் கொடுப்பார் குரு. 4ஆம் இடத்தில் குரு வரும்போது நல்ல சுப பலன் கோச்சாரத்தில் இல்லை. ஏன்னா ஸ்தான பலம்னு ஒன்று இருக்குது. அந்த சுப கிரகங்கள் போய் கேந்திரத்தில் இருக்கும்போது ஸ்தான பலம் அப்படிங்கிற இடத்த வச்சு அந்த கிரகங்கள் நன்மை செய்வதில்லை. பொதுவாக சுப கிரகங்கள் கேந்திரத்தில் இருக்கும்போது நன்மைகள் செய்யாது.
அப்போ வந்து இது ராசிக்கு கேந்திரஸ்தானம்ங்கிறதுனால அந்த மேசத்தில் குரு இருந்தது. கடந்த ஆண்டு இந்த மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு சுப பலன் பெரிதாக இல்லை. ஒரு சிலருக்கு சிறப்புகள் இருந்திருக்கும். அவரவர் சுய ஜாதகப்படி நல்ல தசாபதிகள் இருந்தால் கோச்சாரத்தினால் பெரிய ஒரு பாதிப்புகளோ பெரிய மாற்றங்களோ இருக்காது. அது சுய ஜாதகத்துடைய பலத்தை பொறுத்து, இப்போ நடக்கிற தசாபதிகளை பொறுத்து. ஆனால் கோச்சாரம் கட்டாயம் ஒரு குணமாற்றத்தை செய்யும், ஒரு நன்மைகளை கொடுக்கும். அதில் இந்த ஆண்டு குரு பயிற்சி மகர ராசி அன்பர்களுக்கு குரு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அது புத்திரஸ்தானம். பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துக்கள், முன்னோர்கள் ஆசீர்வாதம், வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய எல்லா புண்ணியங்களும் 5ஆம் இடம் தான். 5ல் குரு வரும்போது அது கோச்சாரத்தில் பொற்காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல பூர்வ ஜென்ம பலம், சந்ததிகள் பூர்வ ஜென்ம பலத்தில் குரு வரும்போது நல்ல வாரிசுகள் உண்டாகக்கூடிய காலம். அதே மாதிரி குரு பகவான் வந்து 5ஆம் இடத்துல வரும்போது நிறைய புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடிய காலம், பூர்வீக சொத்துகள் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய காலம், ஒரு சிலருக்கு குலதெய்வ கோயில்களுக்கு போய் நல்ல குலதெய்வ ஆசீர்வாதம் பெறக்கூடிய காலமாக இருக்கும். மொத்தத்தில் 5ல் குரு வரும்போது பூர்வ ஜென்ம பலம் நல்ல சிறப்புகளை கொடுக்கும். ஜாதகருக்கு அது ஒரு புகழ், அந்தஸ்து, உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடிய காலம். அதில் குரு 5ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு சுப பலன் என்றாலும் கூட அவர் பார்க்குற பார்வைக்கு இன்னும் அதை விட 2 மடங்கு சுப பலன்கள். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குரு சுப பலனாக அவர் பார்வை பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு தான் நின்ற இடத்துலேருந்து 5வது பார்வை எப்பவுமே பார்ப்பார். 5, 7, 9 3 பார்வைகள் குரு பகவானுக்கு உண்டு. அதில் மகர ராசி அன்பர்களுக்கு குரு ரிஷபராசிக்கு வர்றதுனால அந்த ரிஷபத்திலிருந்து 5வது பார்வையாக ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இந்த ஆண்டு நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். 9ஆம் இடம் மிகப்பெரிய பாக்கியம் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய இடம். அப்போ குரு பாக்கியத்தை பார்க்கறதுனால நீங்கள் நினைக்கிற பாக்கியங்கள் உங்களுக்கு கைகூட காலம். அதே மாதிரி நிறைய கோயில்களுக்கு தீர்த்த யாத்திரைகள் போய் வரக்கூடிய காலம், புண்ணிய காரியங்கள் நிறைய செய்யக்கூடிய காலம், நிறைய புகழ் அந்தஸ்து உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலம். 9ஆம் இடம் வெளியில் போகக்கூடியது, சிலர் வெளியில் போய் வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய காலம். வெளிநாடு போகிறவங்க, ஒரு வெளி மாநிலம் போகிறவங்க, இந்த மாதிரி வெளியில் போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல குரு பயிற்சி. இந்த பயிற்சி வாழ்க்கையில் 9ஆம் இடம், அது தகப்பனுடைய ஸ்தானம். அப்போ தகப்பனால் வெற்றி, தகப்பனுக்கு நல்ல உயர்வுகள் இந்த ஜாதகத்தில் மகர ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு தகப்பனுக்கு நல்ல உயர்வு வெற்றிகளை இந்த குரு பயிற்சி கொடுக்கும். அதேமாதிரி 9ஆம் இடம் புகழ் அந்தஸ்துன்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்போ நல்ல புகழ், நல்ல அந்தஸ்து, நல்ல கௌரவம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த 9ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது நல்ல சுப பார்வை. அடுத்து குரு பகவான் வந்து தான் நின்ற இடத்துலேருந்து 7வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். 11ஆம் இடம் லாபஸ்தானம், உபஜயஸ்தானம், எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய வெற்றி ஸ்தானம். அப்போ 11ஆம் இடத்தை குரு பார்க்குறதும் ஒரு சுப பார்வை தான்.
நல்ல லாபங்கள், நல்ல வெற்றிகள், உங்கள் செயல்கள் எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய காலம், நல்ல ஒரு உயர்வை சந்திக்கக்கூடிய காலம். 11ஆம் இடமும் வெளிநாடு பாவம் அப்படின்னா அப்போ வந்து 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாடு போக திட்டமிட்டிருக்கிற நபர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு மிகப்பெரிய வெற்றி ஆண்டாக இருக்கும். கட்டாயம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த முயற்சிகள் மகர ராசி அன்பர்களுக்கு கட்டாயம் வெற்றியை கொடுக்கும். அது மூத்த சகோதர ஸ்தானம். அப்போ உங்கள் மூத்த சகோதரர் வழியில் நல்ல செய்திகள், நல்ல ஒரு ஒற்றுமை, ஒரு சில அவர்களால் உங்களுக்கு உயர்வு, உங்களால் அவருக்கு உயர்வுகள், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ உங்கள் மூத்த சகோதரனுக்கு நல்ல சுபத்தன்மை கிடைக்கக்கூடிய காலம் இந்த 11 குரு பார்க்குறது. அதே மாதிரி குரு 9வது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்க போகிறார். மகரத்தவே குரு பார்க்குறாரு. குரு ராசியை பார்க்கும்போது குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ ராசியை குரு பார்த்துட்டாலே உங்களுக்கு தெய்வ பலம் வந்துருச்சு, தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். குரு ராசியை பார்க்கும்போது புதிய தேஜஸ் வரும், நல்ல உற்சாகம் வரும், புது புது திட்டங்கள், புது புது செயல்கள் குரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். கடவுள் உங்கள் கூட நின்று உங்களுக்கு துணை செய்யக்கூடிய காலம் குரு ராசியை பார்க்குற காலம். எனவே மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியானது நின்ற பாவம், பார்க்குற இடங்கள் அனைத்தும் மிக சுபமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய வெற்றி ஆண்டாக இந்த 2024 மே மாதத்துக்கு அப்புறம் அமையப்போகுது. அதில் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் இருக்கும் பட்சத்தில் இந்த பலன் அப்படியே 2 மடங்காக கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு சிலருக்கு சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் சரியில்லை, லக்ன சுபர்கள் அப்படி இல்லாமல் லக்ன பாவிகளுடைய திசை நடக்குது அப்படின்னா அதற்குண்டான எளிய இறை வழிபாடுகளை நல்ல ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அதை பண்ணிக்கோங்க. அதனால் இந்த சுப பலனை குரு கொடுக்கறத அதை தடை செய்யாது. ஏன்னா தசைநாதனை மீறி ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தசாபுத்திகள் வளர்த்துருந்தா தான் இந்த சுப பலனை நீங்கள் வாங்க முடியும். அதை நீங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து ஆய்வு செய்து சரி பண்ணிக்கும் போது இந்த குரு பயிற்சி உங்களுக்கு 2 மடங்கு வெற்றியை கட்டாயம் கொடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த ஆண்டு இருந்த ஒரு கசப்பு, ஒரு வாழ்க்கை துன்பம் எல்லாம் தீர்ந்து இது வெற்றி ஆண்டாக வரப்போகிற ஆண்டு மே மாதத்துக்கு அப்புறம் என்று சொல்லி இந்த பலனை முழுமையாக எல்லா மகர ராசி அன்பர்களும் பெற வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.